நீங்கள் எப்போதாவது நினைத்திருக்கிறீர்களா? ஏன் சில நேரங்களில் உங்க வார்த்தைகள்தான் உங்களை பிரச்சனையில் சிக்க வைக்கிறது? உண்மையைச் சொன்னாலும் நல்லதைச் சொன்னாலும் ஏன் எல்லோரும் உங்களை தவறாக புரிந்து கொள்கிறார்கள்? அதற்குக் காரணம் என்ன தெரியுமா? நீங்கள் பேசக்கூடாத இடத்தில் பேசுகிறீர்கள். இந்த வீடியோவில் அந்த பத்து இடங்களை சொல்றேன். முடிவு வரை பாருங்க. வாழ்க வளமுடன் நண்பர்களே. இன்று நாம பார்க்கப் போகும் விஷயம், யாரிடமும் ஒரு அளவுக்கு மீறி பேசாதே, பழகாதே. அதாவது மௌனம் காக்க வேண்டிய பத்து இடங்கள் என்னவென்று ஒரு அழகான கதையோடு தெரிந்து கொள்ளப் போகிறோம். நீங்கள் Buddha Shastra சேனலை முதன் முதலாக பார்ப்பவராக இருந்தால் இந்த மாதிரி வாழ்க்கையை மாற்றும் ஆன்மீக மோட்டிவேஷனல் கதைகள் நம்மோடு தினமும் பகிர்கிறோம். அதனால் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் அழுத்துங்க. மற்றும் வீடியோவுக்கு லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுடன் ஷேர் பண்ண மறக்காதீங்க. ஒரு சிறிய கிராமத்தில் அருண் என்ற இளைஞன் இருந்தான். அவன் மிக நல்ல மனசுக்காரன். யாரேனும் பேசினால் அதை விடாமல் பதில் சொல்லுவான். யாருடன் வேண்டுமானாலும் சிரித்துப் பழகுவான். எல்லோருடனும் நெருக்கமாக இருப்பதுதான் நல்லது என்று நினைத்தான். ஆனால் அவன் வாழ்க்கை சிறிது சிறிதாக குழப்பமாகத் தொடங்கியது. நண்பர்கள் அவனை சீரியஸாக எடுக்கவே இல்லை. வேலைக்குச் சென்றால் அவன் அதிகமாகப் பேசுவதால் மேனேஜர் அவனை குறை சொல்வார். குடும்பத்தில் எல்லோருக்கும் அவன் சொல்வது அவசியமில்லாத பேச்சு என்று தோன்றியது. ஒரு நாள் கிராமத்துக்கு வந்திருந்த ஒரு பண்டிதரை அவன் சந்திக்கிறான். அருண் கேட்டான், ஐயா, நான் யாருடனும் வம்பு செய்யவில்லை. எப்போதும் உண்மையா பேசுகிறேன். ஆனாலும் ஏன் எல்லோரும் என்னை தவறாகப் பார்க்கிறார்கள்? பண்டிதர் புன்னகையுடன் சொன்னார், மகனே, உண்மை சொல்வது நல்லதுதான். ஆனால் உண்மை சொல்ல வேண்டிய இடம் தெரியாமல் பேசினால் அது உன்னை துன்புறுத்தும். வாழ்க்கையில் சில இடங்களில் மௌனம்தான் பெரிய ஆயுதம். பேச்சு எப்போதும் உனக்கு உதவாது. சில சமயம் உன் அமைதியே உன்னை பாதுகாக்கும். அமைதியாக இருக்க வேண்டிய பத்து இடங்கள். பண்டிதர் அருணுக்கு பத்து இடங்களைச் சொன்னார். ஒவ்வொரு இடத்திலும் அருணுக்கு நடந்த அனுபவத்தைக் கொண்டு கதை நகர்கிறது. ஒன்று. கோபத்தில் இருக்கும்போது. ஒரு நாள் அருணின் நண்பன் தவறாக நடந்து கொண்டான். அருண் கோபத்தில் உடனே பேச ஆரம்பித்தான். அதனால் நண்பன் விலகிவிட்டான். பண்டிதர் சொன்னார், கோபத்தில் பேசினால் நீ செய்யாத பாவத்தையும் செய்து விடுவாய். மௌனம் காப்பாற்றும். இரண்டு.
அறிவில்லாதவர்களுடன் வாதத்தில். அருண் ஒரு கூட்டத்தில் அறிவில்லாதவருடன் விவாதிக்க முயன்றான். ஆனால் அவர்கள் கேட்கவே இல்லை. அறிவு இல்லாதவருடன் வாதித்தால் நீயே முட்டாளாகத் தோன்றுவாய். அங்கே மௌனம்தான் மரியாதை தரும். மூன்று. உன்னை கேட்கத் தயார் இல்லாதவர்களிடம். அருண் குடும்பத்துக்கு நல்ல ஆலோசனை சொன்னான். ஆனால் யாரும் கேட்கவில்லை. பண்டிதர், மனம் திறந்தவர்களிடம் பேசு. மூடிய கதவுக்கு சாவி வீணாகும். நான்கு. மூத்தோர் உபதேசம் சொல்கிற இடத்தில். அருண் பெரியவர்களின் பேச்சை நடுவில் தடுத்தான். அனைவரும் அவனை விரும்பவில்லை. பெரியவர்கள் பேசும் போது கேட்பது கற்றல். அங்கே உன் குரல் அல்ல, உன் காதுதான் வேலை செய்ய வேண்டும். ஐந்து. நன்றி சொல்ல வேண்டிய இடத்தில் அதிகமாக. ஒரு நண்பன் அருணுக்கு உதவி செய்தான். ஆனால் அருண் பேச்சு நீட்டி தேவையற்ற விஷயங்களைச் சொன்னான். சில சமயம் ஒரு நன்றி என்ற சொல் போதுமானது. அதற்கும் அதிகமாக பேசினால் மதிப்பு குறையும். ஆறு. ரகசியமான விஷயங்களில். அருண் தனது ரகசியத்தை ஒரு தோழனிடம் பகிர்ந்தான். சில நாட்களில் கிராமமே அதை அறிந்தது. உன் ரகசியம் உன் வாயில் இருந்தால் அது பாதுகாப்பு. வெளியே வந்தால் அது உன் பலவீனம். ஏழு. சோகம் நிறைந்த இடத்தில். ஒரு மரணச் சடங்கில் அருண் தேவையற்ற விஷயங்களை பேசினான். அனைவரும் அதிர்ச்சி அடைந்தனர். சில இடங்களில் வார்த்தைகளால் ஆறுதல் தர முடியாது. அங்கே உன் மௌனமே மருந்து. எட்டு. வெற்றி பெற்றவர்களை பார்த்தபோது. அருண் மற்றவரின் வெற்றியை பார்த்து தேவையற்ற விமர்சனம் செய்தான். மற்றவரின் வெற்றியை பார்த்தால் பேசாதே. பாராட்டு அல்லது மௌனம் இவை இரண்டுமே போதுமானது. ஒன்பது. உன் மனம் குழப்பத்தில் இருக்கும்போது. அருண் ஒருமுறை மனம் கலங்கிய போது முடிவெடுத்து பேசிவிட்டான். பின்னர் அதனால் துன்பம் அடைந்தான். உன் மனம் தெளிவாக இல்லாத நேரத்தில் மௌனம்தான் பாதுகாப்பு. பத்து. ஆன்மீக பயிற்சியில். ஒரு நாள் அருண் தியானத்தில் உட்கார்ந்தான். மனதில் வார்த்தைகள் ஓடின. பண்டிதர் சொன்னார், மகனே, ஆன்மீகத்தில் பேசுவது அல்ல, உள்ளமைதிதான் வழிகாட்டும். கதை முடிவு. இந்த பத்து பாடங்களையும் அருண் தனது வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தினான். அவன் தேவையற்ற இடத்தில் பேசுவதை நிறுத்தினான். அவன் மௌனம் கொண்டு வந்த சக்தியால் அனைவரும் அவனை மதிக்க ஆரம்பித்தார்கள். வாழ்க்கை சீராக மாறியது.
பண்டிதர் சொன்னார், மகனே, நாகம் தன் பல்லால் பாதுகாப்பதில்லை, மௌனத்தால் பாதுகாக்கிறது. அதுபோல் மனிதன் தனது நாவால் அல்ல, தனது மௌனத்தால் பாதுகாப்பான். நண்பர்களே, வாழ்க்கையில் வார்த்தைகள் உங்களை உயர்த்தவும் செய்யும், அழிக்கவும் செய்யும். ஆனால் மௌனம், அது எப்போதும் உங்களை காக்கும் கவசம். அதனால் இன்று பார்த்த இந்த பத்து இடங்களை உங்கள் வாழ்க்கையில் நினைவில் வைங்க. உங்க அமைதிதான் உங்க உண்மையான பலம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கமெண்டில் நான் இனிமேல் தேவையில்லாத இடத்தில் பேச மாட்டேன் என்று எழுதுங்க மற்றும் ஷேர் பண்ணுங்க உங்கள் அன்பானவர்களுடன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.